ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல்ல அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம்

வாடி செல்லாம் என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க இந்தியா தான் பிடிக்குமாம்டா ஆளை தூக்குங்கடா இது கொடாம்பாக்கம் கொத்தடி வாங்கலாம் பல சொத்துடி கொடாம்பாக்கம் கொத்துடி வாங்கலாம் பல சொத்துடி குற்றாலத்துல குளிக்கலாம் கொடாம்பாக்கம் நடிக்கலாம் அழிவூட்டு பறக்கலாம் அமெரிக்காட்டிக்கலாம் நீ நிலச்சா லண்டன வாங்கலாம் கூட ஜன்மனையும் கேட்கலாண்டி கோடம்பாக்கம் கொத்து வாங்கலாம் பல சொத்து இது கோடம்பாக்கம் கொத்து வாங்கலாம் பழம் சொத்து கர்நாடகா கேரளா மும்பைநாடு தூக்குந்தான் நடி தலைமேல தமிழ்நாடு தூக்குந்தான் நடி போடம்பாக்கம் குத்து வாங்கலாம் பல சொத்து இது போட்டம் பாக்கம் குத்து வாங்கலாம் பல சொத்து குற்றாலத்துல குளிக்கலாம் கொடாம்பாக்க நடிக்கலாம் ஹாலிவுட் பறக்கலாம் அமெரிக்காவை புட்டிக்கலாம் நீ நினைச்சா லண்டனைய வாங்கலாண்டி கூட ஜெர்மனையும் கேட்கலாண்டி இது கோடம்பாக்கம் குத்து வாங்கலாம் பல சொத்து இது கோடாம்பாக்கம் குத்து வாங்கலாம் பல சொத்து